வணக்கம் நேயர்களே, இந்த பதிவு நியூமராலஜிக்காக கொடுக்கப்படக்கூடியது. எண் கணிதம் சொல்லக்கூடிய இந்த பதிவு அனைவருக்கும் அவசியமானது. இந்த பதிவை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. நண்பர்களே, நியூமராலஜின்னு சொல்லக்கூடிய இந்த எண் கணிதம் நம்மளுக்கெல்லாம் கிடைச்சதை நம்ம வரவேற்று மகிழ்ச்சி அடையணும். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இல்லாத ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்தபோது அன்றைய சூழல் வேறு, இன்றைய சூழலில் நியூமராலஜி எந்த அளவுக்கு அவசியப்படுதுன்னா, தன்னை தயார்படுத்தி தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கு, தனக்கே உரிய அந்த செயல்திறனை அதிகப்படுத்துவதற்கு ஏற்பட்டது தான் இந்த நியூமராலஜி, எண் கணிதம் என்ற ஜோதிடம். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் பெயருங்கிறது மிக மிக அவசியம். அந்த பெயரே அவரை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகுது. அது பிறந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நடுத்தர வயதை எட்டிக்கூடியவராக இருந்தாலும் சரி, அவருக்கு சரியான அவருடைய பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், இதற்கு தகுந்தார் போல் ஒரு பெயர் அமையுமானால் அந்த பெயர் அவரை உயர்த்தி உயர்த்தி உயர்ந்த இடத்துல கொண்டு வைக்கும், ஒரு தலைமையான இடத்துல கொண்டு வைக்குங்கிறதுல 100% உத்தரவாதம் தரலாம், 100%. அதே மாதிரி நியூபார்ன் பேபி இருக்கு. அதற்கு ஒவ்வொரு பெற்றோர்களும் இன்றைக்கி நிறைய கூகுளில் சர்ச் பண்ணுறது, அதில் சர்ச் பண்ணுறது அப்படிங்கெல்லாம் இருக்காங்க. நான் அதிலெல்லாம் சர்ச் பண்ணுறது தப்பே கிடையாது, அதில் போய் சர்ச் பண்ணலாம். ஆனால் அந்த பெயர் பாசிட்டிவான எனர்ஜியை தருதா அல்லது அந்த ஆரஸ்கோப்புக்கு யோக பிளானெட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த பெயர் அமைதாங்கிறது அதில் கண்டே பிடிக்க முடியாது. கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு கலை இருக்குது. அந்த கலை எந்த ஆரஸ்கோப்பில் எந்த கிரகங்கள் வந்து வலிமை பெற்ற கிரகங்கள், பலன் தரக்கூடிய கிரகங்கள், யோக கிரகங்கள் இருக்குது. ஆக இதெல்லாம் தான் உங்களுக்கு தரும். ஏன்னா அந்த கிரகங்கள் இல்லாமல் இல்லை. 1னா சூரியன், 2னா சந்திரன், 3னா குரு, 4னா ராகு, 5னா புதன், 6னா சுக்கிரன், 7னா கேது, 8னா சனி, 9னா செவ்வாய். எங்கே சுற்றினாலும் நவகிரகத்தை வந்தாகணும். நீங்கள் அந்த இலக்கத்துக்கு அந்த நவகிரகங்களை உபயோகப்படுத்தாமல் இருக்கவே முடியாது. அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு யோக பிளானெட் இருக்குது. அந்த யோக பிளானெட் மட்டுமே, உதாரணத்துக்கு 26ஆம் தேதி அல்லது 17ஆம் தேதி அல்லது 8ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு சரியாக பேர் அமைக்கிறது. எல்லா எண்களுக்கும் உண்டு. குறிப்பாக இதை சொல்கிறேன். ஏன்னா 8, 17, 26 பிறக்கிறவங்க நிறைய பேர் பெயர் சரியாக அமையாமல், சரியாக பெயர் அமைய பெற்ற பிறகு அவர்கள் வாழ்க்கை பல மடங்கு உயர்ந்திருக்கு, பல மடங்கு உயர்ந்திருக்கு. அந்த அளவுக்கு அதில் வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி, ஒரு காந்த சக்தி இருக்கு. அந்த காந்த சக்தியை கரெக்டாக பயன்படுத்திக்கக்கூடிய நபர்கள் வாழ்க்கையில வெற்றி பெற்றுறாங்க.
சரியான எண் கணிதர். இப்போ நான்லாம் எல்லாத்துக்குமே உத்தரவாதம் கொடுத்துருவேன். இந்த தேதியில் இந்த மாதிரி உனக்கு பெயர் மாற்றம் செய்து இவ்வளவு வாழ்க்கையில் இந்த வருடத்துக்குள்ளே இந்த வளர்ச்சியை நீ அடையலைன்னா என்னை வந்து நீ கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுக்குறேன். அதேமாதிரி ஒரு நியூ பார்ன் பேபி ஒரு பெயர் வைக்கிறோம் அப்படின்னா அந்த பெயர் அந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கு கரெக்டாக ஆப்டாக இருக்கணும். ஒரு பக்கம் இன்றைக்கி மக்கள் எல்லாம் ஃபேன்சின்னு கேட்குறாங்க. ஃபேன்சியை எதிர்பார்க்கறது முக்கியம் இல்லை, ஃபேன்சியோடு சேர்ந்து நான் ஃபேன்சியாக தான் ஒவ்வொரு பேருமே வைப்பேன். 100க்கு 100 உண்மை, யாருமே பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஃபேன்சியோடு சேர்ந்து அதற்கான அர்த்தமும் அதற்கான அந்த அர்த்தத்தோடு சேர்ந்த தேவதைகளும், நான் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஜீவன் இருக்கு. அந்த ஜீவனை கரெக்டாக பயன்படுத்தி அதை கரெக்டான ஒரு பெயராக தேர்ந்தெடுத்து அதுக்கு சூட்டுனோமே ஆனால் வாழ்க்கையில் ஜாதகத்தில் சில விதமான சிக்கல்கள் நம்ம எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த காலகட்டத்தில் கூட இந்த சிக்கல்கள் வந்தாலும் அதை தாங்கும் சக்தி இந்த பெயருக்கு உண்டு. அந்த தாங்கும் சக்தி இந்த பெயருக்கு உண்டு. இதுதான் உண்மை. இதை என்ன நேரம் சந்திக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மாதிரி நான் சொல்லியிருக்கனால நியாயமாக இந்த பெயர் அந்த அளவுக்கு அதுக்கு பெரிய வெற்றி இருக்குது, பவர் இருக்குது. அதுக்கான அந்த அஷ்டலட்சுமி தாண்டவம் ஆடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கணும். அது யார் உருவாக்காங்க? இந்த கண்டிப்பாக அந்த நியூமராலஜிஸ்ட் தான். அவர் சரியான நபராக இருந்து உத்தரவாதம் தரக்கூடியவராக இருந்தால் உறுதியாக இந்த நியூமராலஜின்னு சொல்லக்கூடிய இந்த கலை எண் கணிதம் அற்புதமான பலனை தரும். இதுதான் உண்மை. 1ஆம் தேதியிலிருந்து 1 1ஆம் இலக்கம், 2ஆம் இலக்கம், 1ஆம் 4ஆம் இலக்கம்னு எல்லாத்துக்குமே நான் வீடியோ விட்டுருக்கேன். மீண்டும் மீண்டும் நீங்கள் அதை பார்க்கலாம். ஆகையினால அந்த வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா சில இடங்களில் ஜாதகங்கள்லாம் அனுகூலம் இல்லாத பொழுது கூட இந்த பலன் தரும். அதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நியூபார்னுக்கு ஏன்னா ஒரு வயதை கடந்தவர்கள் பெயர் மாற்றம் செய்யணும்னா தமிழ்நாடு அரசு ஆணை இதெல்லாம் நம்ம கெசட். ஆனால் பிறந்த குழந்தை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒவ்வொரு பெற்றோர்களும் நியூபார்னுக்கு அவங்க கரெக்டான ஒரு நியூமராலஜிஸ்ட்டை தேர்ந்தெடுத்து அந்த நியூபார்ன் பேபிக்கு கரெக்டாக பேரை ஆப்டாக சூட் பண்ணிடணும். அவங்க பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடத்துக்கான அந்த ஹாரஸ்கோப்புக்கு தகுந்த மாதிரியான ஒரு பெயரை அவர் தேர்ந்தெடுத்துட்டா ஹாரஸ்கோப்புக்கும் நியூமராலஜி சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறவங்கன்னா அட்டர் வேஸ்ட். அது கிடையாது. ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதான். உலகத்தில் ஒன்று அடிப்படையாக வச்சு தான் இன்னொன்று இருக்குது. ஆகையினால ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதான். அந்த தொடர்புகளை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நாம் இந்த பெயரை தேர்ந்தெடுத்து அந்த நியூபார்ன் பிறந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுறோம்னு வச்சுங்க, அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தையை பற்றின முழுமையான பெரிய வளர்ச்சியை நம்பி அந்த வளர்ச்சி அந்த குழந்தைக்கு பேர், புகழ், அந்தஸ்து, படிப்பு எல்லாமே தேவையான எந்த வயசில் தேவையோ அந்த வயசில் அந்த பலன் கிடைச்சிரும். ஆகவே சரியான ஒரு பெற்றோர்கள் சரியாக அவருடைய குழந்தைகளுக்கு பேரை தேர்ந்தெடுத்து அந்த குழந்தைகள் பெயர் சூட்டி அந்த பெயர் மூலியமாக அந்த குழந்தைக்கு பலவிதமான நன்மைகள், பிரகாசமான வாழ்க்கை, நல்ல உயர்ந்த கல்வி, திடமான ஆரோக்கியங்களை இந்த நியூமராலஜின்னு சொல்லக்கூடிய இந்த எண்கணித கலை உறுதியாக உங்களுக்கு வழங்கும். திரும்ப சொல்கிறது, ஜோதிடம் என்னவோ அந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடியதை வச்சு தான் இந்த குழந்தைக்கு அந்த பெயர்கள் தேர்ந்தெடுக்கிறோம். ஆகையினால ஜோதிடத்தில் எல்லா கிரகங்களும் வழுக்கலைனாலும் சில கிரகங்கள் அபரிமிதமான பலனை தரும். அந்த அடிப்படையில் அந்த பெயர்கள் தேர்ந்தெடுத்து அந்த குழந்தைக்கும் மற்றவர்கள் பெரியவர்களுக்கும் பெயர் மாற்றமாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் பெயர் வந்து வைப்பதாக இருந்தாலும் தேர்ந்தெடுத்து கரெக்டாக செய்தால் வாழ்க்கையில் நியூமராலஜிங்கிற எண்கணித கலை, எண்கணித ஜோதிடம்ங்கிறது, எண்கணித ஜோதிடம் பிறந்த ஆற்றல், சிறந்த ஆற்றல். அது பிறந்ததும் அதற்காக ஜோதிடம், எண்கணித ஜோதிடம் பிறந்ததும் அதற்காக. இதை பிறந்த அந்த வாய்ப்புகளை அனைத்து மக்களும் கரெக்டான முறையில் பயன்படுத்திக்கிட்டு பிரகாசத்தை அடைவீர்கள் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.